அளவு கடந்த ஆசையினால் மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்படுகிறது. அதாவது ஆசை வேற, எதிர்பார்ப்பு வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். ஆசைனாலும் ஒண்ணுதான், எதிர்பார்ப்புனாலும் ஒண்ணுதான். அதாவது ஆசைங்கிறதுனா என்ன, எது மேல ஆசைப்படுறோம்னு சொல்லி சொன்னா, ஏதாவது ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னு விரும்புறோம், அல்லது ஏதாவது ஒரு உணர்ச்சி நமக்கு ஒரு ஒரு அனுபவம் நமக்கு வேணும்னு விரும்புறோம். ஒரு இன்பம் நமக்கு ஏற்படணும்னா அந்த இன்பம் நமக்கு நீடிச்சிருக்கணும்னு நினைக்கிறோம். துன்பம் வந்ததுன்னா அந்த துன்பம் நம்மளை விட்டு போயிடணும்னு நினைக்கிறோம். இப்ப இதெல்லாம் எதிர்பார்ப்பு. அதே மாதிரி ஒரு பொருள் மேல நம்ம ஆசைப்படுறோம், இந்த பொருள் நமக்கு வேணும்னு சொல்லி சொல்றோம். இப்ப இதெல்லாமே வந்து எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு ஆசைங்கிறது அது ஒரு தனியான ஒரு உணர்ச்சி கிடையாது. ஆசைங்கிறதோ எதிர்பார்ப்புங்கிறதோ அது ஒரு தனி உணர்ச்சி கிடையாது. அந்த உணர்ச்சியை நம்ம எதிர்பார்க்கிறோம், ஒரு பொருளை எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு ஒரு செயல். நம்ம ஆசைங்கிறது ஒரு செயல்பாடு, எதிர்பார்ப்புங்கிறது ஒரு செயல்பாடு. அது வந்து ஒரு ஆப்ஜெக்ட் கிடையாது. ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டோட நம்ம ரிலேட் பண்றோம். இது எனக்கு வேணும், இது வேண்டாம். அதே மாதிரி ஒரு உணர்வு வந்து எனக்கு வேணும் வேண்டாம்னு சொல்லி அதோட நம்ம ரிலேட் பண்றோம். அந்த ரிலேட் பண்றதுதான் வந்து இந்த இது. இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, ஆசைங்கிறது உண்மையிலே எது மேல நம்ம ஆசைப்படுறோம். இப்ப நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பங்களா இருக்குன்னு வச்சுடுங்களேன். ஒரு எல்லா விதமான வசதி உள்ள ஒரு பங்களா இருக்கு. ஐம்பது கோடி ரூபா மறு பெருமதியான பங்களான்னு வச்சுக்கிடுவோமே. அதை பார்த்த உடனே இது நமக்கே சொந்தமா இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் சொல்லி நம்ம அதை நினைக்கிறோம். அந்த பங்களா உங்களுக்கே தந்துடுறாங்க. அந்த பங்களா வந்து உங்களுக்கு வந்த பிறகு என்னன்னு சொன்னா, அந்த பங்களாவால வரக்கூடிய பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்ப நீங்க வந்து முதல்ல கற்பனை பண்றீங்கன்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு சுகத்தை தரும்னு நினைச்சு நீங்க அதை அதோட இணைச்சு உங்களோட இணைச்சிக்கிட்டுறீங்க. இப்போ அதுதான் வந்து துக்கத்துக்கு காரணமா இருக்கு. ஒரு வேடிக்கையா ஒரு ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து ஒரு காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டான். இப்போ தன்னுடைய உறவு பெண் மேல காதல் வச்சிருந்தான். அவளை கல்யாணம் பண்ண முடியலன்னு சொல்லி துக்கத்துல சன்னியாசியா போயிட்டான். அங்க போன இடத்துல ஒரு ஒரு ஒருத்தனை இன்னொரு சன்னியாசியை சந்திக்கிறான். இப்ப நீ ஏன் சன்னியாசியாருன்னு சொல்லி கேட்டான்னா சொன்னான்னு சொன்னா, இப்படி நான் இப்படி என்னோட உறவு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ண முடியாதனால சன்னியாசம் ஆயிட்டேங்கிறான். அப்புறம் அவன் நீ ஏன் கல்யாணம் சன்னியாசம் ஆயிட்டான்னு கேட்கறான். அவன் சொன்னா, நீ யாரை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சு அவனை கல்யாணம் பண்ணனால சன்னியாசம் ஆயிட்டான். இதே மாதிரி தான் என்ன சொன்னா, ஒரு பங்களா வந்து நமக்கு வந்து இன்பமா இருக்கும்னு நினைச்சு விரும்புறோம். அது துன்பத்தை கொடுத்ததுன்னு சொன்னா நம்ம விரும்ப மாட்டோம். ஆனா உண்மையிலே நம்ம என்னன்னு சொன்னா பங்களாவை நம்ம விரும்பல, அந்த இன்பத்து மேலதான் நம்ம விருப்பம் இருக்கு. அந்த இன்பங்கிறது வந்து பொருள் கிடையாது, அது வந்து நம்முடைய உணர்வு. உண்மையிலே நம்ம வந்து உணர்வு மேலதான் விருப்பம் இருக்கு, உணர்வு மேலதான் ஆசைப்படுறோம், உணர்ச்சிகள் மேலதான் ஆசைப்படுறோம், உணர்ச்சிகள் மேலதான் வெறுப்படைகிறோம். துக்கத்தை தான் விரும்புகிறோம், இன்பத்தை தான் விருக்கிறோம், விருப்பப்படைய விருப்பம் அடைகிறோம். ஆனா அதை வந்து ஒரு பொருளோட இணைச்சு இணைச்சு வச்சுக்கிட்டு நாம வந்து அந்த வேஷத்தை மாத்திக்கிட்டே இருக்கிறோம். உண்மையில மூலத்துல எல்லாத்துக்குள்ளேயும் உள்ள இருக்கிறது ஒரே பொருள் தான். ஒரே பொருள் வந்து வேற வேற வேஷத்துக்குள்ள போயிருது.
அந்த வேஷத்துக்கு உள்ளே இருக்கக்கூடியது ஒரே ஆப்ஜெக்ட் தான், இன்பம் துன்பம் ரெண்டும் தான். இன்பத்தை விரும்புறோம், துன்பத்தை வெறுக்கிறோம். இப்ப இந்த இதுல என்னன்னு சொல்லி சொன்னா அந்த இன்பம் தான் நமக்கு எல்லாத்தையுமே நம்மளை வந்து இந்த எதிர்பார்ப்பை கொண்டு வந்துகிட்டே இருக்கு. யாருமே வந்து துன்பத்தை வந்து நம்ம யாரும் எதிர்பார்க்க மாட்டோம். எதிர்பார்க்கறதுக்கு வேலை கொடுக்கறதே இன்பம் தான். ஒரு இன்பத்தை எதிர்பார்த்தோம்னா எதிர்பார்ப்புக்கு அங்க வந்துருது, எதிர்பார்ப்பு உயிர் பெற ஆரம்பிச்சிருது. இந்த எதிர்பார்ப்பு இருக்கிற வரைக்கும் அந்த துன்பமும் சேர்ந்தே வந்துருது. ஏன்னா எதிர்பார்ப்பு இருந்தா தான் வந்து துன்பமும் வரும். என்ன அந்த இன்பமும் துன்பமும் வந்து எதிர்பார்ப்பு தான் காரணமா இருக்கு. இப்ப எதிர்பார்ப்பே இல்லைன்னு சொன்னா துன்பமே கிடையாது. ஆனா எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறதுங்கிறது என்ன சொன்னா நம்ம எதிர்பார்ப்பை எது கூட்டிட்டு வருதுன்னா இன்பம் தான் கூட்டிட்டு வருது. நம்ம எதை வந்து எதிர்பார்ப்பை எப்ப அப்ளை பண்றோம்னு சொன்னா இன்பத்தை நோக்கி தான் அப்ளை பண்றோம். ஆனா எதிர்பார்க்கிறபடியெல்லாம் நடக்காது, எல்லாமே எதிர்பார்க்கிறதுக்கு விரோதமா நடக்கிறதுனால அதனால நம்ம என்ன ஆயிருதுன்னு சொன்னா துன்பமும் சேர்ந்தே வந்துடுது.